நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூற்று அறுபத்தேழு முதல் நூற்று எழுபத்தாறு அடிகள் வரை. நால்வேறு இயற்கை பதினொரு மூவரொடு ஒன்பதிற்று இரட்டி உயர்நிலை பெரியர் மீன் பூத்தன்ன தோன்றலர் மீன் சேர்பு விழிகிளர்ந்தன்ன செலவினர் விழியிடை தீயெழுந்தன்ன திரளினர் தீப்பட உறும் இடித்தன்ன குரலினர் விழுமிய உருகுறை மருங்கில் தம் பெருமுறை கொன்மார் அந்தரக் கொட்பினர் வந்துடன் காண தாவில் கொள்கை மடந்தையொடு சின்னால் ஆவினன்குடி அசைதலும் உரியன் அதான்று. இதன் பொருள், வெறுப்பற்ற அறிவினை உடையவர் நாலு வேறுபட்ட இயல்பினை உடைய பன்னிரு ஆதித்தியரும் பதினொரு உருத்திரமும் அட்ட வசுக்களும் மருத்துவர் இருவரும் ஆகிய முப்பத்து மூவருடனே பதினெட்டு வகையினாலும் உயர்ந்த நிலையை பெற்றவர்களும் ஆகிய பதினெண் கணங்களும் விண்மீனால் பொலிவு பெற்றால் ஒத்த தோற்றத்தை உடையவர்களாயும் மீனுடனே காற்று கலந்தால் ஒத்த கடிய நடையினை உடையவர்களாயும் காற்றிடத்தே நெருப்பு பிறந்தாலொத்த வலியை உடையவர்களாயும் நெருப்பு பிறப்ப இடி எரிந்தால் ஒத்த குரலை உடையவர்களாயும் சீரிய தாங்கள் வந்து உறைகிற இடத்தே தங்கள் பிறர்க்கு உரியவற்றை கடலமுதம் போல பெறுவதற்காக ஆகாயத்தில் சுழலுகின்ற தேவர்கள் வந்தபொழுதே காணும்படி குற்றமில்லாத கோட்பாட்டையுடைய வள்ளி நாச்சியாருடனே எந்நாளும் செவ்வியனாய் திரு ஆவினன்குடியில் இருக்கவும் உரியன் அங்கு செல்க என்று அதன் பின்னர் இன்னும் முருகப்பெருமான் காணும் இடங்களை சொல்லப் புகுகின்றார்.